நண்பர்களே, இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன சாப்பாடு பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான இட்லி. நீங்கள் டெய்லி கேட்குறீங்க, என்ன ஐயோ டெய்லி இட்லி தானா? எங்கள் வீட்டில் என்ன இருக்க தானே பண்ண முடியும் நண்பர்களே. அது என் பொண்டாட்டி மாவாட்ட தெரியாது, நான் டெய்லி கடையில் தான் வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கேன். பாவம், நான் ஒன்று குறையா சொல்லடி, ஏன்னு உடனே முறைக்கிற? ஏய், ஒன்று குறையா சொல்லலை, உண்மையை சொல்லித்தே நம்ம வீடியோ போடணும், பொய் சொல்லக்கூடாது. நீங்கள் ஆட்டின என் பொண்டாட்டி சொல்கிற ஆட்டின மாவு சூப்பராக இட்லி எப்படி சொல்ல முடியும்? மனசாட்சியாக கொடுக்காதீங்க. அப்படியே நான் உண்மையை சொன்னாலும் என் பிள்ளை போய் என் சரி மதுமிதா பொய் சொல்ல மாட்டான். என் தங்க பிள்ளை உண்மையை பூரா உடைச்சிதான். அதனால் என்னென்னா, என் வீட்டில் கடையில் வாங்கின மாவு, வீட்டில் சுட்ட இட்லி என் பொண்டாட்டியே சுட்டு கொடுத்தா, அதை நான் உங்களுக்கு சொல்லி ஓப்பனா அருமையான ஆம்லேட் போட்டு கொடுத்தா நண்பர்களே. செம்ம ஆம்லேட்டு, மதியம் வச்ச சாம்பார். அது போத்துக்க என் அண்ணன் செந்துறையை சேர்ந்த கண்ணன் அவர்கள், அண்ணனை போய் ட்ராப் பண்ணிட்டு வந்தேன். ட்ராப் பண்ணணுன்னா சாப்பிட்டு வேணான்னு என்ன, அப்புறம் பார்சல் வாங்கி கொடுத்தாங்க அண்ணன். என் தொழில் டிரைவரு, டிரைவர் முதல் நான் டிரைவர் கெத்தாக சொல்லிக்கிறேன். அண்ணனை போய் ஆக்டிங் அன்னைக்கு ட்ராப் பண்ணிட்டு வந்த உடனே அண்ணன் அருமையான ஒரு ஸ்பெஷல் தோசை வாங்கி கொடுத்தாங்க அண்ணன். அதை வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தேன். அண்ணன் சொன்னார் ஒரே வார்த்தை, நீ சாப்பிடக்கூடாது, உன் பிள்ளைகளுக்கு உண்ணாரு. பாப்பா பார்த்து தூக்கிட்டாங்க ரெண்டு பேருமே. இவர் எத்தனை சட்னி வருங்க. ஒரு பாப்பா முழிச்சிருக்காங்க. அந்த பாப்பா யாருன்னா பேர் வந்து முத்துலட்சுமி, என் பொண்டாட்டி. அவங்க தான் முழிச்சிருக்காங்க. இல்லை பாப்பா சொன்னேன் பாப்பா, ஏன் பாப்பா கடுப்பு டென்ஷன் ஆயிரும் பாப்பா. அருமையான தோசை நம்பளே, ஒரே தோசை. ஏன் கண்ணனே ஏன்னே இப்படி ஒரு தோசை வாங்கி கொடுத்த? மனச்சாட்சி இல்லையானே? நான் ஒரு தோசை தான் போனேனே. ஆ ஏன்னே இப்படி இருக்கீங்க? இங்கே வர ஒரு தோசை எம்புண்ணே ஒரு உருட்டிட்டு வாயில் விட்டேன்னு சரியாக போயிருண்ணே. அண்ணே கண்ணனே எச்சரிக்கிறேன், செந்துர கண்ணனே உன்னை எச்சரிக்கிறேன். இனிமேல் எனக்கு வாங்கி தந்தால் அஞ்சு தோசை, பத்து தோசை, பதினஞ்சு தோசை வாங்கித்தாங்க. பிரியாணி வாங்கினா பத்து பிரியாணி வாங்கித்தாங்க. இன்றைக்கி என் பிள்ளை முழிக்கல மதுமிதா, முழிச்சிருந்தா டென்ஷன் ஆயிருக்குண்ணே. உங்கள் மாமா எடுத்து கூட சட்டை தான் அது, முத்ரா சார் எடுத்து இன்ஜினியர் எடுத்து கூட சட்டை பற்றிலாம் எப்படி இருக்குண்டு அப்படி கம்பீரமாக போட்டுருக்கணா, அது மாதிரி நீங்கள் கம்பீரமாக பத்து தோசை கொடுக்கணும். ஒரு தோசையை கொடுத்துட்டேனே, மனசு ரொம்ப வலிக்குதுனே. ஆனால் இருந்தாலும் சந்தோஷம்ண்ணே, ஹேப்பி நியூ இயர்ண்ணே எல்லாருக்கும். அருமையான சால்னா நம்மள இந்த மாதிரி ஒரு சால்னா தமிழகத்தில் எங்கே போனாலும் நீங்கள் வாங்கணும். தமிழக மக்களை, தமிழக ம ஊடக நண்பர்களை, இளைஞர்களை, இளைஞிகளை, தலைவர்களை, நான் என்ன சொல்கிறேன்னா, அருமையான ஒரு சால்னா. இந்த சால்னாவை இட்லி ஊற்றி சாப்பிட்டா அப்படி தேன் அமிர்தமாக அமிர்தமாக இருக்கு நம்மள.
நீங்கள் நினைப்பீங்க என்னடா அவன் போய் சொல்கிற உண்மையை சொல், தேன் அமிர்தமாக இருக்கும். என்ன கடை, அப்படி ஒரு கடை. அந்த கடைகிட்ட நான் வா பேரை சொல்லலாம், ஆனால் அவங்கள்ட்ட நான் கேட்கல. உங்கள் பேர் சொல்லாமான்னு கேட்கல, அவங்க சொல்லக்கூடாது. அப்புறம் அவங்க கோவப்பட்டுவாங்க நம்மள. ஏய் என்னடா என் என் பேரை ஏன் சொன்னேன்னு கேட்பாங்க. அது தேவையாது நமக்கு. கேட்டுட்டு வேணால் பேர் சொல்லலாம். தக்காளி சட்னி ஆக்சுவலாக கட்டு போய் கெட்டு போய் நினைக்கிறேன். கட்டு வா வார்த்தையெல்லாம் தடுக்கிற போல கெட்டு போச்சு, கெட்டு போச்சு. லைட்டாக பார்ப்போம். எஸ் ஏ சூர்யா மாதிரி கெட்டு போச்சு, கெட்டு போல, இருக்கு இல்லை. ஆ ஊ கெட்டு போச்சா என்ன நல்லா இருக்கா? அடப்பாவியலா. இருக்கு ஆனால் இல்லை, கெட்டு போச்சு ஆனால் கெட்டு போகல. எப்படி கெட்டு போச்சு ஆனால் கெட்டு போகல? அப்படியா? அடுத்து என்ன சட்னி? நண்பர்களே, என் மதுமிதா தூங்கிருச்சு. இப்போ மது மட்டும் இருந்துச்சுக்க செம்ம ஃபன்னாக இருந்திருக்கேன். என் பாப்பா நல்லா படிக்க வைக்கணும்ல, இதை போராடுறேன். அக்கா செம்ம அமேச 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 அமேச. என் மகன் தான் சூப்பராக சொல்கிறேன். பள்ளி வச்சு விடு அப்பா, நான் பேசுகிற இங்கிலீஷு சரிதேன்னு சொல்லுது இந்த இயற்கை வளர்த்த தாய் பள்ளியை. நம்மள இந்த சால்னா மாதிரி ஒரு ஒரு டேஸ்ட் இந்த உலகத்தில் எதுவுமே இருக்காது. ஏன்னா அப்படி கடையில் வாங்கினேன், செம்ம டேஸ்ட்டாக இருக்கா. என் பொண்டாட்டி வச்ச சாம்பாரை பாருங்கிற போல. யாரு இங்கே? எப்படி இருக்கு பார்த்து இந்த மாதிரி வயசாகலாம். பேச்சு மட்டும் பேசினா பத்தாத்தா, இந்த மாதிரி வைக்க போகணும். ஆஹா, ஆம்புலேட்டு.
செம்ம டேஸ்ட்டு. அமேச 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 அமேசம். ச செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. என்ன குசூசு என்ன பேசுனீங்க? மதுமா சாப்பிட்றியா? சாப்பிட்றியா? படுக்க பாப்பா, தூங்கு. முதல்ல வேறு லெவலு என்னங்க பிள்ளை. உண்மையில நம்மள என் பிள்ளை மாதிரிலாம் பாவம். நாங்கள்லாம் உண்மையிலே கஷ்டப்படுற பிள்ளை நம்மள. நாங்கள் யாரையும் ஏமாற்றி பழைக்கல. ஒரு சில கம்மாடு ரொம்ப மோசமாக அனுப்பி அனுப்புகிறாங்க. ரொம்ப மனசு கஷ்டம் இருக்குது. உங்களை சிரிக்க வைக்க தான் நாங்கள் வீடியோ பண்ணுறோம். உங்களை கஷ்டப்படுத்த நான் வீடியோ பண்ணல, பண்ணவும் மாட்டோம். யாரையும் ஏமாற்ற மாட்டேன் நான். நான் கொட்டாதா சாம்பார், என் பொண்டாட்டி வச்ச சாம்பார் இப்படி சாப்பிட்றேன். என்ன ஒரு நீ இல்லை வைவ ஏண்டா வச்சேனே அப்படின்ட்டு தேவையாத சாப்பிட்றேன். சூப்பராக அமேஸ் அமேஸ் அமேஸ். உன் சாம்பாரும் சூப்பர். ஆ ஓ நல்ல வேலை போய் கொண்டு வந்துருந்துச்சு. கொட்டுருந்தா கொண்டு போய் மாட்டேன் தெரியும் நீ முறைப்பா. நண்பர்களே, இந்த வீடியோவில் என் பாப்பா தூங்கிட்டா. என் பாப்பாலாம் ஃபன் இல்லை. ஏய் நீ ஏன் தூங்குற? ம் எனக்கு போதும் தான். நீ சாப்பிடுங்க. இப்போ சாப்பிடுவா.
வேறு லெவல் டேஸ்ட்டு. சும்மா வீடியோ காண சொல்ல, செம்ம டேஸ்ட் இருக்குது. வச்சு கொஞ்சம் வச்சுருவா. வா, உரப்பு செம்மையாக இருக்குது சால்னா. அப்பா, மிளகா கண்டுவிட்டேன். அப்பா, மிளகாய் கடிச்சு விட்டேன் சாரி.
சும்மா சூப்பராக இருந்துச்சு. நீ சாப்பிடுங்க இந்தாங்க. ம். நண்பர்களே, உரப்பு சரியாக உரப்பு. மற்றொரு வீடியோ உங்களுக்கு சந்திக்கும் விடுவது Madurai Meesai Mani. நன்றி, பாய் பாய் பாய்.